அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த இடத்தில் பணத்தை வைத்தால் பணம் உங்களுக்கு மூட்டை மூட்டையாக சேரும். பணம் சேரணும், எல்லாருக்குமே செல்வந்தராக இருக்கணும், கோடீஸ்வரராக இருக்கணும், நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்கணுங்கிற ஆசை கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த பணத்தை இந்த இடத்துல வச்சாலே பணம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்தெந்த இடம் நாம் கண்ணால் பார்த்துருப்போங்க. நம்ம பாட்டி தாத்தா, நம்ம அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வைப்பாங்க. நாம தான் இப்போ ஹேண்ட்பேக், மணி பர்ஸ், இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஃபோனில் தான் பணத்தை வச்சுருக்கிறாங்க. ஃபோனுக்கு பின்னாடி கவரில், ஃபோன் கவருக்கு பின்னாடி வச்சுருக்கிறாங்க. அது மாதிரி ஜிபே, ஃபோன்பே, இது மாதிரி ஃபோனுக்குள்ளே தான் பணம் இருக்குது. ஆனால் பணத்தை எப்போவுமே நீங்கள் சம்பளம் வாங்கின உடனேவோ அல்லது உங்களுக்கு நிறைய தொகை முழுமையாக எப்போவாது கிடைக்கும் போதோ இந்த இடத்துலலாம் கொஞ்சம் பணத்தை வச்சு பாருங்களேன், இன்னுமே உங்களுக்கு பணத்துக்கு மேலே பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த காலத்துலலாம் பீரோல் கிடையாது, லோக்கர் கிடையாது, அது மாதிரி வீட்டில் பணத்தை வைக்கிறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் அதெல்லாம் கிடையாது. முதல்ல எங்கே வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ட்ரங்கு பெட்டிக்குள்ளே பட்டு புடவைகள் வச்சுருப்பாங்க. நிறைய பணம் இருந்துச்சுன்னா அந்த பட்டு புடவைக்குள்ளே ஒரு பச்சை துணிக்குள்ளே பணத்தை வச்சு நல்லா முடிஞ்சு அதுக்குள்ளே தான் வைப்பாங்க. இது முதலிடம். உங்கள் வீட்லேயுமே பட்டு புடவைகள் இருந்துச்சுன்னா பணத்தை ஒரு பத்து ரூபாயோ ஒரு நூறு ரூபாயோ எடுத்து அந்த பட்டு புடவைக்குள்ளே வைங்க, உங்களுக்கு பணம் நிறையா சேரும். அடுத்தது நம்ம பாட்டி தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி எடுத்து நமக்கு காசு எடுத்து கொடுப்பாங்க. துவரம் பருப்பு டப்பாவில், கடுகு போட்டு வச்சிருக்கிற பாத்திரத்தில், அடுத்தது பார்த்தீங்கன்னா வெந்தயம் போட்டு வச்சிருக்கிற பாத்திரத்தில், அரிசி பாத்திரத்தில், கல்லுப்பு ஜாடிக்கு அடியில், இந்த இடத்துலலாம் பணத்தை வைப்பாங்க. இப்போ நான் சொன்ன இடத்துலலாம் ஏன் அவங்க பணத்தை வச்சாங்க அப்படின்னா அந்த இடம்லாம் மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய இடம். நாங்கள் அதுக்காக அந்த இடத்துல பணத்தை வச்சா எங்கள் வீட்டில் வே வேலை செய்கிறவங்க வருவாங்க, வீட்டு வேலை செய்கிறவங்க வருவாங்க, அவங்க எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்களா? இதை மாதிரியெல்லாம் இப்போ நிறைய பேர் கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்ட பணத்தை எங்கே வைக்கலாம் இந்த மாதிரிலாம் வாட்ஸ்அப்பில் கேட்பாங்க. இந்த இடத்துல வைங்கன்னு அவங்ககிட்ட அவங்ககிட்ட சொன்னப்போ அவங்க வந்து எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் வேலைக்கு ஆள் வச்சுருக்கோம், ஸோ ஒருவேளை அவங்க மேலே எங்களுக்கு ட்ரஸ்ட் இல்லை அப்படின்னா அவங்க எடுத்துருவாங்களோன்னு நினச்சிக்கிட்டே இருக்கணுங்க, அதனால் எப்படிங்க வைக்க முடியும் அப்படின்னாங்க. நீங்கள் ரொம்ப வைக்க வேண்டாங்க, ஒரு ஒரு ரூபா, ஒரு ரெண்டு ரூபா அல்லது ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் அல்லது ஒரு பத்து ரூபாயை நல்லா சுருட்டி இந்த இடங்கள்ல வச்சு பாருங்களேன். அதாவது துவரம்பருப்பு டப்பா, பட்டு புடவை, வெந்தயம் வச்சிருக்கக்கூடிய டப்பா, அரிசி பாத்திரம், கல்லுப்பு ஜாடிக்கு அடியில், அடுத்தது கடுகு போட்டு வச்சிருக்கிற பாத்திரத்தில், இதிலலாம் நீங்கள் பணத்தை வைக்கும்போது, அதுவும் குறிப்பாக பச்சரிசி வச்சிருக்கிற இடத்துலலாம் நம்ம பணத்தை வச்சோம் அப்படின்னா பணம் மேலே பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ நான் சொன்ன இடத்துல நான் சொன்ன மாதிரி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயாவது நீங்கள் போட்டு வைங்க. பணம் சேர்றதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். அந்த மாதம் முழுக்கவே பணத்தட்டுப்பாடே வராது. அதுவும் சம்பளம் வாங்கின உடனே இப்போ நான் சொன்ன விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா பணத்தட்டுப்பாடுங்கிறதே வராது. அடுத்த மாதம் அதை எடுத்து சுப செலவுகள் ஏதாவது பண்ணிக்கோங்க. அல்லது கோயில் உண்டியில் போடுங்க, அல்லது கோயிலில் சாமிக்கு ஏதாவது பூஜைக்கு வாங்கி கொடுங்க, அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க, அல்லது ஆதரவற்றவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. இது மாதிரி செலவுகள் பண்ணும்போது இன்னும் பணமானது பல நூறு மடங்கு கண்டிப்பாக பெருகுங்க. பணக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான சூட்சமும் நம்ம பாட்டி தாத்தாவும் செஞ்ச ஒரு முக்கியமான சூட்சம் இது. இதை நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.